Welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் இலக்கண பகுதியில் இருபொருள் குறிக்கும் சொற்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 7th standard new புக்கில் இருக்குது. ஸோ அந்த புக்கில் இருக்கிற நம்ம பாயிண்ட்ஸ் எல்லாமே கேதர் பண்ணி இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் இந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத வீடியோ லாஸ்ட் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த டாப்பிக்லேருந்து இதுவரையுமே நம்மளுக்கு 2க்கு மேலே கொஸ்டின்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. 2, 3, 4 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஏன்னா வந்து இது முக்கியமான நம்மளுக்கு அதிக கொஸ்டின்ஸ் கேட்கக்கூடிய யூனிட்டில் வந்து இந்த டாபிக் வந்து கவர் ஆகுது. ஆனால் இதுலேருந்து நம்மளுக்கு அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப சிம்பிளானதான், மீனிங் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து ஆன்சர் வந்து போட்டுற முடியும். கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இரு பொருள் குறிக்கும் சொற்கள் என்றால் என்ன அப்படின்றத பார்த்துக்கலாம். ஒரு சொல் தரும் இரு பொருள் என்பது ஒரு சொல்லானது இரண்டு பொருட்களை குறிக்க வருவதாகும். ஒரே சொல்லு தான், ஆனால் ரெண்டு அர்த்தத்தில் வரும். அதுதான் இரு பொருள் குறிக்கும் சொற்கள். ஒரே சொல் இரண்டு வெவ்வேறு பொருளை குறிப்பது வந்து இரு பொருள் குறிக்கும் சொற்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு பார். பார்னா நம்ம பார்க்கறது, காண்றதுன்னு வரும். அதே மாதிரி பார்னா உலகம் அப்படின்னு வரும். இதுக்குரிய அந்த சென்டென்ஸாக கொடுத்துருக்காங்க பாருங்க. பார் என்ற சொல் கான் பார்த்தல் என்ற பொருளிலும் வரும். அதே போல் உலகம் என்ற பொருளிலும் வரும். பார் என்ற சொல் பார்த்தல் அல்லது உலகம் என இரு வேறு பொருளை வந்து குறிக்க பயன்படும். இடமறிந்து அவற்றின் பொருளை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது ஒரு வாக்கியத்தில் பார் அப்படின்னா அது நம்ம பார்க்குற அர்த்தத்தில் வருதா இல்லை உலகம் என்ற அர்த்தத்தில் வருதா அப்படின்னு நம்ம பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பொருள் அறிஞ்சு நம்ம அந்த வார்த்தைகளை வந்து நிரப்பணும் அப்படின்னு தான் நம்மளுக்கு இந்த இரு பொருள் குறிக்கும் சொற்கள் அதுக்கான எடுத்துக்காட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ 7th புக்கில் இருக்கிற ஒன் வேர்ட்ஸ் வந்து பார்க்கலாம். அந்த டாப்பிக்கில் இருக்கிறது எடுத்துக்காட்டு, அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும், ஏட்டில் எழுதுவது வரி வடிவமாகும். ரெண்டுமே வந்து வரி தான். ஆனால் முதல் வாக்கியத்தில் பாருங்க, அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். ஸோ டேக்ஸ் அப்படின்ற மீனிங்கில் முதல் சென்டென்ஸில் வருது. ரெண்டாவது வாக்கியத்தில் பார்த்தீங்கன்னா ஏட்டில் எழுதுவது வரி வடிவம். ஸோ நம்ம வந்து எழுத்து வடிவம், வரி வடிவம், மொழிக்கு ரெண்டு வடிவம் இருக்குது. நம்ம எழுதுறத வந்து வரி வடிவம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ வரி அப்படின்றது வரி டேக்ஸ் அந்த மீனிங்லேயும் வருது. அதே மாதிரி எழுதணும் எழுத்து மீனிங்லேயும் வந்து வருது. மழலை பேசும் மொழி அழகு, இனிமை தமிழ் மொழி எமது. ஸோ இதில் ரெண்டுக்குமே மொழி தான் வரும். மழலை பேசும் மொழி, நம்ம பேசும் மொழி அப்படின்றது நம்ம என்ன மொழி, தமிழ் பேசுகிறோமா ஆங்கிலம் பேசுகிறோமா அந்த அர்த்தத்துலேயும் வரும். அதே மாதிரி மொழி, ஆங்கில மொழி, தமிழ் மொழி, மலையாள மொழி அந்த அர்த்தத்துலேயும் மொழி வரும். அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை வந்து பழகும், டேஸ் பழகும், நடை பழகும். அறிஞர் அண்ணாவின் சிறப்பு அவரதுடைய அடுக்கு மொழி நடை. ஃபஸ்ட்டு வாக்கியத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து அம்மா அப்பா கையை பிடிச்சிட்டு நடை பழகும், நடக்க பழகும். நடை அப்படின்னா அந்த அர்த்தத்துலேயும் வரும். இன்னொரு அர்த்தத்துலேயும் வரும். என்னதுன்னா நம்ம பேசுகிற ஸ்லாங்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நம்ம தொடர்ந்து நம்ம பேசுகிறது அதையுமே வந்து நடை, மொழி நடை அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? உரை நடை இருக்குங்களா அந்த அர்த்தத்தில். அதே மாதிரி சொல், சொல் வந்து ரெண்டு இடத்துல வரும். நீ அறிந்ததை பிறருக்கு சொல், எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொல் எனப்படும். சொல்லினுடைய டெஃபினிஷன் வந்து எழுத்துக்கள் தொடர்ந்து வருவது சொல் எனப்படும். அதே மாதிரி நம்ம அடுத்தவங்ககிட்ட வந்து ஏதாவது வந்து சொல்கிறோம் அப்படின்னா அது சொல் அப்படின்ற அர்த்தத்திலையும் வரும். உழவர்கள் நாற்று நட வயலுக்கு செல்வர், குழந்தையை மெதுவாக நட என்போம். நடை வந்து ரெண்டு வாக்கியத்தில் வரும். ஃபஸ்ட்டு உழவர்கள் வந்து நாற்றை வந்து என்ன பண்ணுவாங்களா நடுவாங்க, நட வயலுக்கு போவாங்க. அதே மாதிரி குழந்தை நடக்கும்போது என்ன சொல்லுவோம், மெதுவாக நட. அப்போ இந்த ரெண்டு அர்த்தத்துலையுமே இந்த நட அப்படின்றது வரும். நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு, நீச்ச தண்ணி குடி என்பது பேச்சு வழக்கு. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, அந்த வழக்குலையும் இந்த வழக்கு தான் வரும். அதே மாதிரி நீதிமன்றத்தில் தொடுப்பதும் இந்த வழக்கு வரும். பின்வரும் சொற்களை இரு பொருள் தருமாறு தொடரில் அமைத்து எழுதுக. சில சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்க, இதை இரு பொருள் தருமாறு நம்ம வாக்கியத்தில் அமைத்து எழுதணும். இப்போ ஃபஸ்ட்டு 6 இருக்கு பாருங்க. 6 அப்படின்னா 6 என்பது ஒரு எண்ணை குறிக்கும். 1லேருந்து 10க்குள்ளே இருக்க ஒரு எண் வந்து 6. ஓகேங்களா? அதே மாதிரி 6 அப்படின்றது நீரோடையும் குறிக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க. ஈ வந்து 6 கால்களை உடையது. இங்கே 6 அப்படின்ற எண்ணில் வந்திருக்கு. தஞ்சாவூரில் காவிரி ஆறு பாய்கிறது. காவிரி ஆறு நீரோடை என்ற அர்த்தத்திலையும் 6 வரும். ஏன்னா விளக்கு, விளக்கு என்பது வந்து நம்ம புரிஞ்சுக்கிற அர்த்தத்திலையும் வரும். அதே மாதிரி வெளிச்சம் அப்படின்ற அர்த்தத்திலையும் வரும். பாடலின் பொருள் விளங்கியது. அகல் விளக்கை கோவிலில் ஏற்றுவார். படி, படி அப்படின்னா படி, மாடிப்படி, வாயிற்படி அந்த இதுலேயும் வரும். படினா படிக்கிறதுலேயும் வரும். வாயிற்படியில் அமராதே, இளமையிலேயே படிக்க வேண்டும் என்பது சரி. சரியான அந்த சென்டென்ஸை. சொல் அப்படின்னு நம்ம மேலே பார்த்தோம். அடுத்தவங்கள்ட்ட நம்ம சொல்லும்போது சொல் அப்படின்னு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த டெஃபினேஷன்லேயும் சொல் வரும். பாருங்கள், மூத்தோர் சொல் அமுதம். மூத்தோர் சொல், மூத்தோர் சொல் நம்ம கேட்குறது வந்து அமுதம், பெரியவங்க சொல்ல வந்து கேட்கணும் அப்படின்ற அர்த்தத்தில் வரும். அதே மாதிரி தஞ்சை சொல்வளம் மிக்கது. தஞ்சையில் சொல்வளம், இந்த ரெண்டு அர்த்தத்துலையும் வரும். ஓகேங்களா? ஸோ நம்ம சொல்கிறது, பேசுகிறது, அதே மாதிரி அந்த டெஃபினிஷனு சொல்வளம் அதிகமாக நல்லா பேசுவாங்க அந்த அர்த்தத்துலையுமே வரும். கல் அப்படின்னா காய்ந்த மரம். காய்த்த மரம் வந்து கல்லடிப்படும். இலைமேலேயே கல். கல் அப்படின்னா கல், செங்கல் அந்த அர்த்தத்துலேயும் வரும். கல்லுன்றது அர்த்தத்துலேயும் வரும். அதே மாதிரி இளமையிலேயே படிக்கணும், கல்வி அப்படின்ற அர்த்தத்துலேயும் கல் வரும். மாலை, மாலை என்பது பொழுதுலையும் வரும். மாலை நேரத்தில் விளையாட வேண்டும் என்பது. அதே மாதிரி பூ மாலை என வரும். இடி அப்படின்னா இடி மின்னலுடன் விளையாட வேண்டும். மரத்தின் மீது வண்டி இடித்து விட்டது. ஸோ இடி அப்படின்னா மோதுறதுலேயும் வரும். அதே மாதிரி மின்னல் இடியிலையும் வரும். நூல் அப்படின்னா நம்ம படிக்கிற புத்தகம். ஆடை தைக்க உதவுவது நூல், அதுலேயும் வரும் நூல் இலை.
மூதுரை அற நூல், நூல் நம்ம படிக்கிற புத்தகம் என்ற அர்த்தத்திலையும் வந்து வரும். ஸோ இதுதான் இரு பொருள் தரும். ஸோ இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான டாப்பிக்கு, நம்ம ஈஸியாகவே எழுதிடலாம். ஈஸியாகவே எழுதுகிற மாதிரி தான் நம்ம கொஷின்ஸ்லேயும் இருக்கும். அதனால் டாபிக் வந்து நம்ம கவர் பண்ணணும் அப்படின்னால தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் பார்த்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா 6th புக்கில் வந்து இதே டாப்பிக்கில் சில சொற்கள் வந்து கொடுத்து புதிய சொற்களை உருவாக்குக, இரண்டு சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக அப்படின்றதுல வருது. ஸோ அது நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து பார்த்துக்கோங்க. ஸோ கீழே வந்து ஆன்சர் பார்க்கலாம். நூல் அப்படின்றது மொழி நூல், மொழி தமிழ் மொழி, கோல்னா எழுதுகோல், மீனா மீன் கண், நீதினா நீதி நூல், கண் கண்மணி, வெளி விண்வெளி, மணி தமிழ்மணி, மாலை தமிழ் மாலை, மணிமாலை என வரும், விண்ணா விண்வெளி. ஓகேங்களா? ஸோ இந்த இரண்டு சொற்கள், அதாவது இரண்டு சொற்கள் மீனிங் வந்து வேறு வேறு இடத்துல இடத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து அர்த்தத்தில் வரும். அதுதான் நம்ம இரு பொருள் தருவது. இப்போ திங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள் என்பது மாதத்தையும் குறிக்கும், சந்திரனையும் குறிக்கும். ஓடுனா நம்ம ஓடுறது, அதே மாதிரி வீட்டினுடைய கூரை. நகைனா நகை அணிகலன் வரும், அதே மாதிரி நகைனா சிரிப்பு அப்படின்ற அர்த்தத்திலையும் வரும். இருபொருள் குறிக்கும் சொற்களில் சில நம்ம மேலே பார்த்தாதான். பார் அப்படின்னா உலகம் கான், இசைனா புகழ் பாட்டு இனிய ஒளி, நான்னா வந்து வெட்கப்படு நாணப்படுதல் கயிறுன்ற அர்த்தத்திலே வரும். மெய்னா உடல் மெய்யெழுத்து, திரை அப்படின்னா அலை திரைச்சீலை, மறைனா வேதம் மறைத்துவை, பிடினா பெண் யானை பிடித்துக்கொள், படினா பாடம் படி படிக்கட்டு, திங்கள்னா சந்திரன் மாதம், வலினா வலிமை நோவு. ஸோ இது வேணால் நீங்கள் ஏதாவது வாக்கியத்தில் அமைச்சு வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக சென்டென்ஸ் வருதான்னு. இப்போ ப்ரீவியஸ் கொஷினில் அந்த டாப்பிக்கில் எப்படி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம சேர்த்து பார்த்துடலாம். இப்போ விளக்கு நம்ம மேலே பார்த்ததா, விளக்குன்றது வெளிச்சம் தருவதிலே வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெளிவுபடுத்துது, புரிஞ்சுக்கிறது அந்த அர்த்தத்துலேயே வரும். ஸோ அகல் விளக்கு தெளிவுபடுத்து என்பது சரியான விடை. இரு பொருள் தருக. ஆறு, ஆறு அப்படின்றது நீரோடையும் குறிக்கும் எண்ணையும் குறிக்கும். ஸோ நதி எண் கொடுத்துருக்காங்க. துய்ப்பது அப்படின்னா துய்ப்பதுனா கற்பது, தருதல், கொடுக்கிறது, இந்த ரெண்டு அர்த்தத்திலையும் துய்ப்பது என்பது வரும். அதே மாதிரி நூல் அப்படின்னா ஆடை நெய்வது, மூதுரை அறநூல். மதி இருபொருள் கண்டறிக. மதினா நிறைவு அப்படின்றது வரும், நிறைந்த அறிவுன்றது வரும். ஸோ மதினா அறிவு, நிலா. கால் அப்படின்னா கால் பங்கு பிரித்துக்கொள், ஈரம் பார்த்து கால்வை என்ற ரெண்டு அர்த்தத்தில் வரும். கால்னா நம்ம உறுப்பு, உடம்புல ஒரு உறுப்பு கால். அதே மாதிரி கால்னா வட்டத்தின் அரைப்பகுதி கால் பகுதின்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த அர்த்தத்துலேயும் வரும். மழலை பேசும் மொழி அழகு, இனிமை தமிழ் மொழி எமது அப்படின்றது மொழி அப்படின்றது சரியானது. இரு பொருள் கொண்ட ஒரு சொல். நீ அறிந்ததை பிறருக்கு டேஸ், எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது டேஸ். ஆன்சர் வந்து சொல்.
கீழ்கண்டவற்றுள் எது சரி? விளக்கு. விளக்கு என்பது சரியான இருபொருள் வந்து இலக்கண பாடத்தை விளக்கி கூறு, விளக்கை அணைத்து விடு என்பது சரியானது. நூல் அப்படின்னா நூல், திரை அந்த ஆடைகளை தைக்கிற நூல், அதே மாதிரி படிக்கிற நூல். அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை நடை பழகும் அறிஞர் அண்ணாவின் சிறப்பு அவரது அடுக்குமொழி நடையாகும். இதெல்லாம் செவன்த்தில் இருக்கிறது அப்படியே கொடுத்துருக்காங்க ஒன் வேர்ட்ஸாக. ஆடை தைக்க உதவுவது நூல் மூதுரை அறநூல். மாலை. மாலை என்பது பூ மாலையும் குறிக்கும், மாலை பொழுதையும் குறிக்கும். உயர்ந்தோங்கும் இல்லை தொடரில் ஒரு பொருளுக்கு இரு சொற்கள் உள்ளன, அவற்றை தேர்ந்தெடு. உயர்ந்தோங்கும் மலை அப்படின்றது உயர்ந்த அப்படின்னா உயரத்தையும் குறிக்கும். ஓங்கு அப்படின்ற ரெண்டு அர்த்தம் இருக்குது. உயர்ந்த இது வந்து ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரே பொருள் தான் தரும், ஆனால் ரெண்டு வந்து மொழி இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். ஸோ உயர்ந்த ஓங்கு ரெண்டுமே ஒன்று. உயர் ஓங்கு என்பது சரியானது. நகை எனும் சொல் தரும் இரு பொருள் என்ன? சிரிப்பு, அணிகலன். சரியான இருபொருள் தேர்ந்தெடுக்க. ஓவியம் என்பது சித்திரம், படம். அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். ஏட்டில் எழுதுவது வரி வடிவம். சொல் இருபொருள் தருக. ஆன்சர் வந்து சொல், நெல், அதே மாதிரி பதம். உறவு அப்படின்னா சுற்றம், விருப்பம். மாலைனா மலர் மாலை, அந்தி பொழுது. மது அப்படின்னா தேன், கல். இந்த வீடியோவில் வந்து நம்ம இருபொருள் தரும் சொற்கள் தான் வந்து பார்த்தோம். ரொம்ப சிம்பிளான டாப்பிக்கு. கண்டிப்பாக இது சைட் பை சைடு தெரியாமல் போகிறத காட்டிலும் ஒன் டைம் வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கிட்டீங்கனாலே இந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து நம்ம ஈஸியாக வந்து அட்டன் பண்ணிட்டு போயிடலாம். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் இலக்கண பகுதியில் வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக யூனிட் வைஸாக வந்து ரெஃபர் பண்ணலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.